சகோதரர்களே, இந்த ரமலான் மாதம் இதனுடைய சிறப்புகள், இந்த மாதத்திலே இறைவன் கடமையாக்கி இருக்கின்ற நோன்பை நோற்பதனால் நாம் பெறக்கூடிய பயன்கள் எல்லாம் நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். இப்படி ரமலான் என்ற ஒரு மாதத்தை அல்லாஹ் நமக்கு எதற்காக வழங்கி இருக்கிறான் என்றால், நமக்கு முந்தி வாழ்ந்த சமுதாய மக்கள் நம்மை விட நீண்ட நெடிய காலம் வாழ்நாள் வழங்கப்பட்டிருந்தார்கள். நூஹு நபி அவர்கள் 950 ஆண்டுகள் வாழ்ந்ததாக அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லி காட்டுகிறான். ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா, 1000த்திற்கு 50 ஆண்டுகள் குறைவாக நூஹு நபி அவர்கள் அந்த சமுதாயத்திலே வாழ்ந்தார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த அளவுக்கு ஒரு அதிகமான வாழ்நாள் கொடுக்கப்பட்டவர்களாக முந்தைய சமுதாயத்தவர்கள் இருந்தார்கள். 1000 ஆண்டுகள், 1500 ஆண்டுகள், 2000 ஆண்டுகள், 500 ஆண்டுகள், 300 ஆண்டுகள் என்று பல வருடங்கள் இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்கள் அந்த வாழ்நாள் முழுவதும் நன்மையான காரியங்களை செய்தார்கள் என்று சொன்னால், நமக்கு கிடைக்கிற நன்மைகளை விட பல மடங்கு அதிக நன்மைகள் அவர்களுக்கு கிடைத்துவிடும். நம்முடைய வாழ்நாளை எடுத்துக்கொண்டால் 60, 65 முடிந்து விடுகிறது. இந்த 60, 65 சிறுபிராயத்தை கழித்து விட்டு பார்த்தோம்னா ஒரு 50 வருஷம் தான் இந்த உலகத்துல நம்ம வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். இந்த 50 வருடம் நம்ம செய்யக்கூடிய அமல்களுக்கு என்ன பரிசு கிடைக்கும் என்றால் 50 வருடத்துடைய நன்மை தான் கிடைக்கும். அதே நேரத்தில் முந்தைய சமுதாய மக்களாக இருப்பார்களே ஆனால் அவர்கள் எவ்வளவு முன்னாடி சென்று கொண்டிருக்கிறார்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்நாள் அதிகரித்திருக்கிற காரணத்தினால் அவங்களுக்கு அதிகமான ஆண்டுகளுடைய நன்மை கிடைத்துவிடும். அப்ப இறைவன் நம்முடைய வாழ்நாள் அவனே குறைத்து விட்டு அவங்களுக்கு ரொம்ப அதிகமான நன்மைகளும் நமக்கு ரொம்ப குறைவான நன்மைகளும் கொடுத்தால் அது சரியான நீதியாக இருக்காது என்ற அடிப்படையில் தான் நமக்கு மாத்திரம் சிறப்பான சில தகுதிகளை, சில தன்மைகளை, சில வணக்கங்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். இப்ப இந்த ரமலான் என்ற ஒரு மாதத்தை நமக்காக இறைவன் கொடுத்து, இந்த ரமலான் மாதத்தில் வரக்கூடிய குறிப்பிட்ட நாளிலே லைலத்துல் கத்ரி என்ற ஒரு நாளிலே 1000 மாதத்திற்கு நிகரான ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு இரவை அமைத்து, அந்த ஒரு இரவிலே நம்ம செய்யக்கூடிய வணக்கம் 1000 மாதங்கள் செய்கிற வணக்கத்துக்கு சமமானது என்று சொல்வதன் மூலமாக ஒரு இரவுல நம்முடைய அமல்கள் எல்லாம் இருமடங்கு மும்மடங்காக மாறிவிடுகிறது. நம்ம ஒரு 50 வருஷம் அமல் செய்ய போறோம், 1000 மாதம் தான் அது ஒரு 75-80 வருஷம் வரும். அப்ப அதெல்லாம் சேர்த்த முடியும் சொன்னா நம்ம பல மடங்கு நன்மைகள் நமக்கு கிடைத்து விடுகிறது. அப்ப நம்ம தொழக்கூடிய தொழுகை வணக்கம் எல்லாமே அந்த ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு இரவில் செய்கிற வணக்கம் 1000 வருடம் 1000 மாதங்களை விட மேலானது என்று அல்லாஹ் சொல்வதன் மூலமாக, இது மாதிரியான சிறப்புகளை தருவதன் மூலமாக மற்ற சமுதாய மக்களுக்கு நிகரான வாய்ப்பை அல்லாஹ் தந்து விடுகிறான். அதே போல நம்முடைய பாவங்கள், மனிதர்கள் என்ற முறையில நம்ம நிறைய தவறுகள் கண்டிப்பா செய்வோம். இந்த தவறுகளுக்கெல்லாம் ஒரு பிராயச்சித்தமாக அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் ஸாம ரமலான ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. இப்ப நம்ம சென்ற வருஷம் நோன்பு முடிந்தது. இந்த இடைப்பட்ட காலத்துல நம்மிடத்துல நிறைய பாவங்கள் நிச்சயமாக வந்து சேர்ந்திருக்கும். இந்த பாவங்களுக்கெல்லாம் ஒரு மன்னிப்பாக பரிகாரமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, யார் வந்து ரமலான் மாதத்தில ஈமானுடனும், முதல்ல ஈமான் ஏகத்துவ கொள்கை உறுதியா இருக்கணும், இதற்கான நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு நோக்கிறாரோ அவருடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இப்ப இன்னைக்கு நம்ம வந்து ரமலான்ல நோன்பு வச்சோம்னு சொன்னா போன ரமலான்ல இருந்து இது வரைக்கும் உள்ள பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. அதே மாதிரி மண் காம ரமலான ஈமானம் வஹதிசாபன், இதே ஈமானோடும் மறுமை நன்மை எதிர்பார்த்தும் யார் இரவிலே நின்று வணங்குகிறாரோ அவருக்கு முன்பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அப்ப நம்ம வந்து நன்மைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளையும் அல்லாஹ் வந்து இந்த ரமலான்ல தருகிறான். நம்முடைய பாவங்கள் அழிவதற்கான வாய்ப்புகளை என்ன செய்யறான், ஒரு மாசத்துல செய்யற காரியத்தின் மூலமாக அதுக்கு முந்தி உள்ள எல்லா பாவமும் அழிக்கப்படுதுன்னா எவ்வளவு பெரிய கிஃப்ட் இது. ஒவ்வொரு பாவத்துக்கும் தனித்தனியா அழுகிறது மன்னிப்பு கேட்கறது தான் சரியான முறை. அதெல்லாம் இல்லாம கூடுதலாக நமக்கு என்ன அல்லாஹ் சிறப்பை தருகிறான் என்று சொன்னால், நீங்க இந்த ஒரு மாசம் நீங்க ஒழுங்கா நோன்பு வைங்க, இந்த ஒரு மாசம் நீங்க நின்று வணங்குங்க, உங்களுக்கு வந்து அதிகமான நன்மைகள் கிடைத்து விடும். பாவங்களே இல்லாம போயிருமா இல்லையா? நன்மைகள் வரவு ஒரு பக்கம் ஆயிரும், நம்மள்ட்ட இருக்கிற பாவ மூட்டையெல்லாம் மொத்தமா அழிக்கப்பட்டு போயிருமே. பாவம் தான் அல்லாஹ்வுக்கு செய்யற பாவம், மனிதர்களுக்கு செய்யற பாவத்தை வந்து அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், மனிதர்கள் மன்னிக்காத வரைக்கும் மன்னிக்க மாட்டான். அப்ப அல்லாஹ்வுக்கு நம்ம எவ்வளவு பாவங்கள் செய்திருப்போம், அந்த மாதிரியான பாவங்களை எல்லாம் அல்லாஹ் வந்து மன்னிக்கிறதுக்கு எது காரணமா இருக்கிறது? இந்த ரமலானுடைய நோன்பு வந்து காரணமா இருக்கிறது. அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்த நோன்பு என்பது எல்லா வணக்கத்தையும் நம்ம அல்லாஹ்வுக்காக தான் செய்கிறோம். தொழுகையா இருந்தாலும், ஜக்காத்தா இருந்தாலும், ஹஜ்ஜா இருந்தாலும், Quran ஓதுவதாக இருந்தாலும், திக்ர் செய்வதாக இருந்தாலும், துவா செய்வதாக இருந்தாலும், தஸ்பீ செய்வதாக இருந்தாலும், நேர்ச்சி செய்வதாக இருந்தாலும், இன்னும் நம்ம என்னென்ன வணக்கங்களை நம்ம செய்கிறோமோ அது என்ன வணக்கமா இருந்தாலும் எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான் செய்ய வேண்டும். ஆனாலும் எல்லாமே அல்லாஹ்வுக்குரியதா இருந்தாலும் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அஸ்ஸௌமுலி, நோன்புங்கிறது எனக்கு உரியது, வான அஜ்ஸிபி, அதுக்கு நானே கூலி கொடுப்பேன். எல்லாத்துக்கும் அல்லாஹ் தான் கூலி கொடுக்க போறான், எல்லாமே அல்லாஹ்வுக்கு உரியதுதான். அப்ப இதுக்கு ஒரு கூடுதல் முக்கியத்துவம் என்ன செய்யறான்னு கேட்டா, இது நோன்பு எனக்கு உரியது, இது நானே தான் கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்வதன் மூலமாக இதற்கு தரக்கூடிய கூலி வந்து ரொம்ப ஒரு சிறந்ததாக உயர்ந்ததாக இருக்கும் என்பதை நம்ம விளங்கிக் கொள்கிறோம். அப்ப இந்த மாதிரி நோன்பை பற்றி உள்ள எத்தனை சிறப்புகள்லாம் பார்க்கிறோம். இந்த மாதிரியான வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கு தந்திருப்பது எதுக்குன்னு கேட்டா, மனிதர் என்ற முறையில நம்மிடத்துல ஏற்படுகிற பாவங்களுக்கு பிராயச்சித்தம், மனிதர்கள் என்ற முறையில் நம்முடைய அமல்கள் குறைவாக இருக்குமே ஆனால் அந்த அமல்களுக்கு பல மடங்கு மதிப்பெண்களை போட்டு நம்முடைய கணக்கை வந்து வரவை அதிகப்படுத்துவது ஆகிய இரண்டு நன்மைகளை கொண்டதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ரமலான் மாதத்தை நமக்கு என்ன செய்யறான், தருகிறான். அப்ப இந்த ரமலான்கிற ஒரு புனிதமிக்க மாதம் நம்ம எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம அதுல சில கட்டுப்பாடுகளையும் இதற்கு முந்தி நம்ம எப்படி நடந்து கொண்டோமோ அந்த மாதிரி நடந்து விடாமல் பாழாக்கி விடாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ரமலான் வந்து கூட நிறைய பேர் என்ன செய்ய மாட்டாங்க, அதனுடைய பயனை அடையாமல் நாசமாகி விடுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 பேரை வந்து நாசமா போகட்டும்னு துவா செய்யும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னார்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த 3ல ஒரு விஷயம் என்ன, ஒருத்தன் ரமலான் மாதத்தை அடைந்து அந்த ரமலானில செய்யற நன்மைகள் மூலமாக பெரிய தர்ஜாவை அடையலாம். அந்த சான்ஸை நாசமாக்கணும் வந்து நாசமா போகட்டும். எவ்வளவு அற்புதமான வாய்ப்பு உனக்கு தரப்பட்டிருக்குப்பா, ரமலான் ஒண்ணு தந்திருக்கிறேன், ஒண்ணுக்கு பார்த்தா பல மடங்கு உனக்கு அள்ளி தர போறேன். அந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு மாதத்தை உனக்கு நான் தந்திருக்கும் பொழுது பல வருடங்கள் அமல் செய்த நன்மைகளை அந்த மாதத்திற்காக நான் உனக்கு வழங்கும் பொழுது அதை கூட நீ பயன்படுத்தாம வீணாக்கிட்டியே, அப்ப நம்ம நாசமாகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொல்றாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இது மாதிரிதான் அல்லாஹ் செய்வான்னு அர்த்தம், அவன் நாசமா போயிடுவான்னு அர்த்தம். அப்ப ரமலான் என்ற ஒரு இந்த பாக்கியத்தை வந்து நல்லதுக்கு பயன்படுத்தணுங்கிறது ஒரு வகை.
ரமலானை கூட நம்ம பயன்படுத்தலைன்னு சொன்னா எல்லா மாதங்களை போலவே ரமலானையும் நம்ம வந்து அமைத்துக் கொண்டோமே ஆனால் நம்மளை விட நஷ்டவாளிகள் இருக்க முடியாது. நம்ம பார்க்கிறோம், ரமலான் மாதம் வந்த பிறகும் பொதுவாகவே கோடு புறம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதுதான். ரமலான்ல கூடுதல் பேணுதலா இருக்கணுமா இல்லையா? ரமலான்ங்கிறது வந்து நம்முடைய பாவங்களை அழிப்பதற்கு அல்லாஹ் தந்திருக்கிற ஒரு வாய்ப்பு. அந்த பாவங்கள்லாம் எப்ப அழியும்னு கேட்டா இந்த இருக்கிற அந்த ஒரு மாசத்துல நம்ம நல்லவனா நடக்கணும். அப்ப அந்த பொய், பித்தலாட்டம், கோழு, பிராடு, கலப்படம், எத்தனை தவறுகள் மனிதர்கள் செய்யறோம். இந்த ரமலான்கிற மாதம் வந்த உடனே யாவது என்ன செய்யணும், நம்ம எல்லா விஷயங்களையும் நம்மளை மாத்தணும். இந்த ரமலானுக்காக கொஞ்சம் மாறணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எப்போது பார்த்தாலும் வாரி வழங்கும் வள்ளலாகவே இருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகாரியில வரக்கூடிய Hadhees என்னன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்மை என்னன்னா பெரிய வள்ளல் தன்மை இருக்கிற அள்ளியில கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா ரமலான் மாசம் வந்துருச்சுன்னு சொன்னா இன்னும் அதிகம் அதிகம் வாரி வழங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப எப்பவும் வாரி வழங்குறத விட ஏன் கூட வாரி வழங்குறாங்க? அவங்க நபியாக இருந்தாலும் கூட, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருந்தால் கூட அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த ரமலான்ல வந்து நமக்கு கூடுதலா நன்மை கிடைக்கும், மற்ற நாள் மாதிரி இந்த ரமலான் மாத்திரம் எடுத்துக்கொள்ள கூடாது என்பதற்காகத்தான் ரமலான்ல வந்து அதிகமாக என்ன செய்யறாங்க, வாரி வழங்கும் வள்ளலாக அவங்க திகழ்வாங்க.